பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இது மரவள்ளி கிழங்கு வச்சு கேக் செய்ய போகிறோம் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் காட்டுறோம் பாருங்கள். மரவள்ளி கிழங்கு வந்து ஒரு 400 கிராமு சீச்சு வச்சுருக்குறோம். தேங்காய் அதில் பகுதி எடுத்து வச்சுருக்குறோம். சர்க்கரை 200 கிராம் சர்க்கரை, ரவை வந்து ஒரு 50 கிராமு, ஏலக்காய் தூள், முந்திரி கிஸ்மிஸும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அது கூட நெய். இது எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறோம் பாருங்கள். மரவள்ளி கிழங்கு போட்டுக்கணும். தேங்காய், சர்க்கரை, அது கூட ரவை, ஏலக்காய் தூள் பூரா போட்டு பிணைஞ்சிக்கலாம். நல்லா பிணைய பிணைய கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் பிணைஞ்சிட்டு அப்புறமா தான் தண்ணி விடு. அப்புறமா ஒரு 3 நிமிஷம் நல்லா பிணையணும். கையில் பிணையிறது இது நல்லா இதாகும், செட் ஆகும். கப்பக்கிழங்கு கொஞ்சம் ஈரமாக இருக்கும், அதுக்காக எல்லாம் தண்ணி விடும். பாரு, கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு, நெய் போட்டு பட்டர் பேப்பரில் தேய்ச்சிக்கணும். எல்லாமே அது செய்யறதுக்கு முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சுருக்குறோம் பாருங்கள். நல்லா லூஸ் ஆகிருச்சு, தண்ணி வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுலேயே அது வேகும். அந்த தண்ணியிலே பாருங்கள் வேகும். தெரியுதா? ம் ம் தண்ணி வந்துருச்சு சரியா? நல்லா அந்த இதுலேயே வேகும் பாருங்கள். இப்படி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கணும். இந்த முந்திரி பருப்பை அதுக்கு மேலே போட்டுக்கணும்.
ஒரு எப்படியா இருந்தாலும் இது கொஞ்சம் லேட்டாகும். ஒரு 50 நிமிஷம் 60 நிமிஷமே வைக்கணும், ஒரு மணி நேரமே வைக்கணும். நாங்கள் ஹீட் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த ஆவி வருது. இனி இதையை வச்சுட்டு உங்களுக்கு எப்படின்னு காட்டுறோம். வேக வெந்த பின்னாடி காட்டுறோம். வெந்த பின்னாடி காட்டுறோம். விசிலு பெல்ட்டெல்லாம் எதுவும் போட வேண்டியதில்லை. சும்மா அப்படியே போட்டு முக்கால் மணி நேரம் அதுக்கு பின்னாடி பார்த்துட்டு அப்புறம் வெந்துருச்சுண்டா எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒன்று 10 நிமிஷம் வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ நம்ம குக்கரில் வச்சு 1 மணி நேரம் ஆச்சு. நாங்கள் அப்படியே கொஞ்சம் பார்த்தோம், லைட்டாக வேகாத மாதிரி இருந்துச்சு. அதனால் இப்போ பார்க்குறேன்ருக்கோம். இந்த நல்லா வெந்திருக்கு பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இனி எடுத்துக்கலாம். சூடாக இருக்குது. எடுத்துகிட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். இல்லை அப்படின்னு நல்லா ஆறுன முன்னாடி எடுப்போம். பாருங்கள், நல்லா வந்திருக்குது. சூடாக இருக்குது. சூடாக ஆறுன முன்னாடி உங்கள்கிட்ட காட்டுறோம். நல்லா வெந்து வெந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா சூடு ஆறிக்கிச்சு பாருங்கள். இந்த பீஸ் போட்டு காட்டுறோம். நல்லா வெந்திருக்குது. சூடாக இருக்குதுங்களா? பாருங்கள், நல்லா வந்துருது. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. கப்பக்கிழங்குறது செஞ்சது இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. என்ன நல்லா குக்கிங் பண்ணுறது மட்டும் ஒரு 20 நிமிஷம், எல்லா கேக்கையும் விட 20 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த கப்பக்கிழங்கு பச்சையாக போடுறதுனால நல்லா வேகும். பாருங்கள், நீங்களும் செய்து சாப்பிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.